அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி போற்றி. விஸ்வாமித்திரர் திருவடிகள் போற்றி போற்றி. ஐயா, நீங்கள் நான் முதல் வாட்டி வரும்போது 48 நாள் ஆகமம் சொல்லியிருந்தேன். என்னை காணிக்கை கொடுத்துட்டு முடிச்சிட்டேங்க. அதை சொல்லலான்ட்டு வந்தேன்.
ஒரு மண்டல நாட்கள் அழகு பெற நடைபெற்ற ஆகம நிலைகள் நிறைவுற்ற அச்செய்திதனை சிவசபையில் சற்சங்க விழாவில் சிவமகா வாலை சித்தனிடம், அகத்தியனிடம், விஸ்வாமித்திரரிடம் உரைக்கின்ற நிலை. அதற்கு மேல் யாம் ஆகமம் உள்ளதா, எவ்வேளையில் எத்தகைய நிலைக்குரிய ஆகமத்தை இனியும் நிறைவேற்றலாம், இனியும் கூறினால் நிறைவேற்ற தயார் என்று அற்புதமாக வந்து நிற்கின்ற குணபதியே அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். ஏற்புடைய நிலையாய் வழங்கப்பெற்ற சபைதனிலிருந்து, கிளை சபைதனிலிருந்து நற்சீடரோடு ஒன்றாக பயணித்து அற்புதமாய் ஒவ்வொரு பூஜைகளிலும் கிளை சபையில் நடைபெறும் சற்சங்க நிகழ்விலும் ஒன்றாக தன்னுடைய இயல்புக்குரிய கைங்கரிய நிலைகளை உடலியல் கைங்கரியமாக ஏற்று நடத்தி இச்சபை நாடி வந்து அமர்ந்திருக்கும் பிரபஞ்ச மகா சபையினுடைய முதன்மை பெண் சீடருக்கு அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். ஒவ்வொரு நிலையும் உயர்நிலை உள்ளுக்குள் ஏற்று நிற்கின்ற பொழுதென்கின்ற இலக்கணத்திற்கு உட்பட்டு இகலோக வாழ்வில் நடைபெறும் இல்லறத்தில் நடைபெறும் அத்துணை நிலையையும் அகத்தியன் திருவடியில் சமர்ப்பித்து விட்ட பின் ஒரு மண்டல நாள் என்பது அவரவர்களுக்குரிய சபையை மறவாதிருக்க உணர்த்தக்கூடிய அற்புதமான ஆகமமே என்றும், அவ்வாறு மறவாதிருக்கின்ற சூழலில் சித்தர்களும் ஆகமத்தினை இகலோக நிலையில் ஆகமத்தினை ஏற்று நிற்கின்ற சீடர்கள் உரைக்கின்ற மந்திரத்தினை சித்தர்கள் செவிகளில் படுகின்றவாறு உரைக்கின்ற பொழுது அவர்களும் ஆகமத்தினை மறவாது அகத்தியனுக்குள்ளிருந்து சிவத்தை திருவடி தொட்டு வணங்கி ஏற்று கேட்டு வரம் பெறுகின்ற அச்சூழல் நிலவ வேண்டும் என்கின்ற காரணத்தாலேயே ஆகமங்கள் வழங்கப்படுகின்றன என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
நமக.
வந்து நின்று வணங்கி நிற்பது சரணாகதி அடைவதே பெரும் இகலோக நிலை ஆகமம் என்று அகத்தியன் உரைத்து அற்புதமாய் இறுதி நிலை பெற்ற ஆகமம் அவ்வாறு இருக்கட்டும். அகத்திய நாமத்தினை எப்பொழுதும் கணப்பொழுதும் மறவாது உள்ளுக்குள் உச்சரித்து ஆற்றல் கொண்டு உம்முடைய பணி சிவப்பணி தொடர்ந்து நடைபெறுகின்ற பொழுது உமை நாடி உமக்காக இருப்பிடம் விட்டு இத்தலம் விட்டு ஆழி தாண்டி அமர்ந்திருக்கின்ற உம் இல்லானுக்கும் நல்ல ஆசிகள் வழங்கி அமர்ந்த தலமதில் இருக்கும் அற்புதமான அத்தகைய பணிநிலைக்குள் எத்தகைய இடர் நிலை இன்னல் நிலையும் எழாதவாறு உடல் நலவள ஆரோக்கிய நிலையும் வழங்கி உன் நிலை உன் நிலை உன் வணங்குதல் நிலைக்குள் இருக்கும் சரணாகதியில் இருந்து அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் இயல்பு கொடிமரத்தின் மூலமாக சிவமகா வாலைச்சித்தன் செங்கோலின் மூலமாக சென்றடையும் என்று நல்ல ஆசிகளை வழங்கி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. நீங்க.